அனைவருக்கும் வணக்கம். நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதுதான் நம் அனைவரின் விருப்பம். இந்த விருப்பத்தை நிறைவேற்ற முருகப்பெருமானின் அருள் நமக்கு எப்போதும் உண்டு. முருகனின் சக்தி வாய்ந்த மந்திரங்களை ஜபிப்பதன் மூலம் நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். முருகப்பெருமான் தமிழ் கடவுள் மட்டுமல்ல, அவர் தைரியம், ஞானம் மற்றும் ஆரோக்கியத்தின் கடவுள். அவர் நம் வாழ்வில் உள்ள தடைகளை நீக்கி நல்வாழ்வை அளிப்பவர். அவரை வழிபடுவதன் மூலம் நாம் அனைத்து விதமான நோய்களிலிருந்தும் விடுபடலாம். இப்போது நாம் முருகப்பெருமான் அருளிய நோய் தீர்க்கும் சக்தி வாய்ந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்ரா சுவாமி வரவர சுவாஹா. இந்த மந்திரத்தை தினமும் காலையில், மாலையில் அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது ஜபிக்கலாம். ஜபிக்கும்போது முருகப்பெருமானை முழு மனதுடன் நினைத்து உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நம்பிக்கை மற்றும் பக்தியுடன் இந்த மந்திரத்தை ஜபித்து முருகப்பெருமானின் அருளைப் பெறுங்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் நோய் நொடியின்றி நலமுடன் வாழ முருகப்பெருமானை பிரார்த்திக்கிறேன். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.